வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவு மாண்புமிகு நீதி அரசர்களுக்கு உண்டான பதிவுங்க. ஒருவர் மீது குற்றம் சாட்டும் முன் தீவிர சோதனை செய்து அதற்கு முகாந்திரம் இருக்கும் பட்சத்தில் ஒருவர் மீது குற்றம் சாட்டப்பட்டு அவரை கைது செய்ய வேண்டும். அதன் பிறகு கைது செய்த பின்பு அவருடைய குற்றத்தை குறைந்தபட்சம் நிரூபிக்க வேண்டும். இவை கைது நடவடிக்கையில் ஈடுபடுபவர்களுக்கு முக்கியமான ஒரு பொறுப்பாகும். இரண்டாவது, ஒரு ஒருவர் குற்றம் சாட்டப்பட்டு ஏறக்குறைய ஒரு வருடமோ இரண்டு வருடமோ சிறைச்சாலையில் இருந்துவிட்டு அதன் பிறகு குற்றமற்றவர் என்று அவர் வெளியில் வரும் பொழுது அவர் படும் மன உளைச்சல், அவர் படும் கஷ்டங்கள் இதை பெரும் மனித நேயத்தை மிஞ்சும் அளவுக்கு இருக்கும். ஆகையால் ஒருவர் மீது குற்றம் முகாந்திரம் இருந்தால் மட்டுமே அவரை கைது செய்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது மக்களின் எண்ணங்களும் எதிர்பார்ப்புகளும். சட்டத்தை தவறாக பயன்படுத்தி அதை நிரூபிக்க தவறும் அதிகாரிகள் மீது நீதிமன்றங்கள் தாமாக முன்வந்து அவர்கள் மீது தண்டனை நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்போதுதான் மக்களாட்சி காக்க காக்கப்படும்.